வைத்தேன் கண்ணம்மா நான் கண்கள் அடி செல்லம்மா நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்ல அடி நீதான் என் சந்தோஷம் உன் வாசம் நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம் உன் புன்னகை நான் சேமிக்க நீ இல்லை என்றால் நானும் இங்கே நெடுங்காலமாய் புழங்காமலே புரங்காமலே கொள்ள நீசம் கிடக்கின்றதே உன்னை பார்த்ததும் உயிர் தோண்டவே உதடுகள் தாண்டே தரிசான இந்நெஞ்சில் விழுந்தாய விதையாக நீ அன்பாய் பார்க்கும் பார்வையில் இந் ஜீவன்